எஸ்ஐஆர்னு சொல்லப்படக்கூடிய வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தின் மூலியமா நிறைய முறைகேடுகள் நடக்குது அப்படின்னு குற்றச்சாட்டுகள் வந்த வண்ணமாவே இருக்கு. அது குறித்து நிறைய ஆதாரங்களும் சமூக வலைதளங்கள்ல வெளியிடப்பட்டிருக்கு. நிறைய பேர் உயிரோட இருக்கும் போதே இறந்துட்டாங்க அப்படின்னு பட்டியலிருந்து நீக்கப்படுறதும், ஏற்கனவே இறந்து பல ஆண்டுகள் ஆனவங்க வாக்காளர் பட்டியலில் இப்ப புதிதா சேர்க்கப்பட்டிருக்கிறதும்னு பல குழப்பங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. அதுக்கு தமிழ்நாடு ஒன்றும் விதிவிலக்கு கிடையாது. இங்கேயுமே நிறைய பிரச்சனைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது தொடர்ந்து ஆரம்பத்துல இருந்து எதிர்கட்சிகள் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, பாஜக வாக்கு திருட்டு செய்யறதுக்காக தான் இந்த எஸ்ஐஆர் நடைமுறையில ஒரு சில மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க, அது நடைமுறைப்படுத்தப்படக்கூடிய விதமே வேறு விதமா இருக்கு, இந்த முறை சரியானதாக இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய குற்றச்சாட்டுகளை முன் வச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில ராஜஸ்தான் மாநிலம் ஹவா மஹால் தொகுதியில இருக்கக்கூடிய பிஎல்ஓவா இருக்கக்கூடியவர் தான் கீர்த்தி குமார் அப்படிங்கிறவர். அவர் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. குற்றச்சாட்டை முன் வச்சது மட்டும் இல்லாம அவர் பாஜக கவுன்சிலர் ஒருத்தர்கிட்ட போன்ல பேசக்கூடிய அந்த ஆடியோவும் வெளியாகி மிகப்பெரிய பரபரப்பையே இப்போ ஏற்படுத்தி இருக்கார்.
क्या करो, एक टीम लगाओ, उन्हें टीम लगाओ, आपने एसडीएम मैडम ने कहा एक 20 आदमी की टीम लगाओ, जिसमें 4-5 तो पुलिस वाला लगवाओ। देखो था तो सरकार थी टाइम, और मैं भी साथ में लग जाऊंगा। और एक एक का मकान कागज, आधार कार्ड, एक एक ने जिंदा नहीं है। देखो नहीं मैं कौन लगाया ध्यान, ये तो एक टीम लगाओ। और मैं गलत हूं ना तो मुन्ने भी सस्पेंड करो भाई साहब, थे मुन्ने भी सस्पेंड करो भाई, गलत नाम जोड़ता है मास्टर, पैसे खा खा के एक एक आदमी से 20-20 हजार रुपए लेता है, नाम जोड़ता है, और सस्पेंड करो मुन्ने भी, है ना। और एक टीम लगाओ 20 आदमी की। नहीं मैं मरूंगा नहीं, खैर मैं बिखर गया, मैं बिखरे बाद मेरा बाप कोई कौन है। अब कलेक्टर साहब के सामने मरूंगा, वहीं बैठूंगा मैं धरने पे, और मैडम के सामने बैठूंगा लिस्ट को लेकर के। और मेरे बच्चों को ले जा रहा हूँ और बस्ती वालों को ले जा रहा हूँ मैं। अब देखूं तो देखा प्रशासन ने सस्पेंड कराओ मुन से, फांसी पे लटकाओ मुन।
அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த தொகுதியில இருக்கக்கூடிய இஸ்லாமிய வாக்குகளை நீக்க சொல்லி பாஜக கட்டாயப்படுத்துறதா அவர் குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. அந்த போன் ஆடியோல அவர் பேசும்போது, இத்தனை வாக்குகளை நீக்கணும் அப்படின்னா நீங்க தான் ஜெயிப்பீங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவாவே தெரிய வருதே அப்படின்னு தங்களுடைய ஆதங்கத்தையும் அவர் வெளிப்படுத்தி இருந்தாரு. அந்த பகுதியில அதிக அளவுல இஸ்லாமியர்கள் தான் வசிச்சுட்டு வராங்க. கடந்த 2023 சட்டமன்ற தேர்தலில் கூட அந்த பகுதியில ரொம்ப குறைந்த வாக்கு வித்தியாசத்துல தான் அங்க பாஜக எம்எல்ஏ வந்து வெற்றி பெற்றாரு. கிட்டத்தட்ட வெறும் 974 வாக்குகள் வித்தியாசம் தான் இருந்துச்சு. அப்படி இருக்கக்கூடிய நிலையில இந்த எஸ்ஐஆரை பயன்படுத்தி அங்க இருக்கக்கூடிய 470 இஸ்லாமியர்களினுடைய பெயர்களையும் நீக்கணும் அப்படின்னு சொல்லி பாஜக அவரை வற்புறுத்தி இருக்கு. அப்படி அவங்க பெயரை நீக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 40% பேர் அந்த தொகுதியிலிருந்து நீக்கப்படுறதா அர்த்தம். அப்படி இருக்கும்போது நேரடியா யாரெல்லாம் பாஜகவுக்கு ஆதரவு தராங்களோ அவங்க மட்டும்தான் தேர்தலில் ஓட்டு போடக்கூடிய ஒரு சூழ்நிலையே ஏற்படும். இது குறித்து அவர் அந்த இருக்கக்கூடிய கவுன்சிலர் கிட்ட போன்ல பேசும்போது கூட, நீங்க ஏற்கனவே இந்த மாதிரியான விஷயங்களை எங்களை வற்புறுத்துறதன் காரணமாக அவர் ஒரு பள்ளியில ஆசிரியரா செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. அங்க இருக்கக்கூடிய மாணவர்களினுடைய கல்வி கெட்டு போகுது, ரொம்ப பணிச்சுமை அதிகமா இருக்கு, கிட்டத்தட்ட 2 நாட்களுக்குள்ள இது எல்லாத்தையுமே முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி வற்புறுத்துறீங்க, அது எப்படி முடியும்? நாங்க ஒரு ஒருத்தர்கிட்டையும் போய் அவங்களுடைய விவரங்களை சேகரிச்சுட்டு வந்து அதை அதுக்கு பிறகு டிஜிட்டல் மயமாக்கணும், இதற்கெல்லாம் ரொம்ப நேரம் எடுக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப தன்னுடைய ஆதங்கத்தை தெரிவிச்சிருக்காரு. இது குறித்து நான் கலெக்டர் ஆபீஸ்ல போய் மனு கொடுப்பேன், அங்கேயே தற்கொலை பண்ணிக்கிறவேன்ற அளவுக்கு பணிச்சுமை அதிகமா இருக்கிறதுனாலையும் இவங்களோட வற்புறுத்தலின் காரணமாகவும் அவர் அந்த போன்ல பேசியிருக்காரு. இந்த ஆடியோ தான் வெளியாகி இப்ப மிகப்பெரிய பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. இதே மாதிரி சரஸ்வதி மீனா அப்படிங்கிறவங்க இன்னொரு ஒரு வாக்குச்சாவடியில கிட்டத்தட்ட 158 இஸ்லாமிய வாக்குகளை நீக்கணும் அப்படின்னு பாஜக மிரட்டுறதா குற்றம் சாட்டியிருக்காங்க. இந்த வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தத்தின் மூலியமா இஸ்லாமியர்களை குறிவைத்து அவங்கள வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கக்கூடிய வேலையை இந்த பாஜக அரசாங்கம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த 2 குற்றச்சாட்டுகள் தான் முன்வைக்கப்பட்டிருக்கா அப்படின்னு கேட்டா கிடையாது. இப்பவே நிறைய குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கு. இதற்கு முன்னாடியே கடந்த 2023-24 ஆண்டுலேயே உத்தரப்பிரதேசத்துல வாக்காளர் பட்டியலில் இருந்து குறிவைத்து இஸ்லாமியர்கள் வெளியேற்றப்பட்டிருக்காங்க, அவங்களுடைய பெயர்கள் நீக்கப்பட்டிருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டுகள் செய்திகள்ல வெளிவந்துச்சு. இது மட்டும் இல்லாம வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய பெயர்களை மாற்றம் பண்றது, முகவரி மாற்றம் பண்றது, இது எல்லாத்தையுமே வாக்காளர்களே செய்யாம பாஜகவினரை இது எல்லாத்தையும் செஞ்சு அவங்கள வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கக்கூடிய வேலைகளை செஞ்சிருக்காங்க. அசாம்லையும் இதுக்கு முன்னாடியே இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு செய்திகள்லையும் அது வெளியாகி பரபரப்பா பேசப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. இப்படி SIR நடைமுறைக்கு முன்பாகவே பாஜக அரசாங்கம் எப்படியெல்லாம் இஸ்லாமியர்களை குறிவைத்து வாக்காளர் பட்டியலிருந்து நீக்க முடியுமோ அந்த வேலைகளை செஞ்சுக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. இப்போ இந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தின் மூலியமா இன்னும் எளிமையா அந்த வேலையை செய்யக்கூடிய இடத்துக்கு பாஜக நகர்ந்திருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை.